கர்ப்பிணி தாய்மார்கள், பெரியோர்கள் என்று யாருமே எந்தவித உணவுமே இல்லாமல் பதுங்கு குழிகளுக்குள்ளே பதுங்கி தங்களுடைய உயிர்களை காக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருந்தபோது கூட பதுங்கு குழிகளுக்கெல்லாம் குண்டுகள் போடப்பட்டு கனரக வாகனங்கள் ஊடாக பதுங்கு குழிகளுக்குள்ளே எங்களுடைய உறவுகள் இருக்கத்தக்கதாகவே உயிருடன் பதுங்கு குழிகள் மூடப்பட்ட வரலாறு. அது மட்டுமல்ல, பாதுகாப்பு வலயம் அல்லது நோ ஃபயர் ஜோன் என்று சொல்லி யுத்த மௌன பிரதேசம் என்று ஸ்ரீலங்கா அரசினாலேயே அறிவிக்கப்பட்ட இடங்கள் மீது இலக்கு வைத்து செல்வீச்சுக்களும் குண்டு வீச்சுக்களும் வைத்தியசாலைகள் மீது என்று எல்லாம் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமே இல்லாமல், ஈவிரக்கம் இல்லாமல், மிருகத்தனத்தையும் விட மிகவும் ஒரு மோசமான நிலையிலே அந்த நடந்த இன அழிப்பு, இனப்படுகொலை எங்களுடைய மன்னார் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அதிவணக்கத்துக்குரிய ராயப்பு யோசப் ஆண்டகி அவர்கள் இந்த பதிவை 1,46,679 பேர் இந்த யுத்தத்தினுடைய கடைசி கட்டத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காணாமல் ஆக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சர்வதேச நிறுவனங்களுக்கு அந்த பதிவை தரவுகளோடு சமர்ப்பித்திருக்கிறார். ஆகவே அந்த இறுதியுத்த நிறைவிலே பார்க்கும் பொழுது தரவுகள் அடிப்படையிலே 1,46,679 உயிர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு இன்று வரை 15 வருடங்கள் ஆகியும் இன்று வரை எந்தவித நீதியும் கிடைக்கப்பெறவில்லை, எந்தவித விசாரணைகளும் நடைபெறவில்லை. ஆகவே இந்த இடத்திலே அந்த அழிவு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் நீங்கள் எண்ணி பார்த்தால் ஸ்ரீலங்கா அரசாலே நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுவினுடைய அறிக்கைப்படியே 40,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா அரசினால நியமிக்கப்பட்ட அறிக்கையின்படி, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய விசேட தூதுவர் பான் கி மூனுடைய அறிக்கையின்படி 70,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சர்வதேச அறிக்கையின்படி. ஆனால் எங்களுடைய ஆயர் எங்களுடைய சார்பாக பதிவு செய்தது 1,46,679 எங்களுடைய உறவுகள். ஒரு உயிர் எவ்வளவு பெறுமதியானது! ஆகவே 1,46,679 என்பது சாதாரண விடயமல்ல. இந்த 21ஆம் நூற்றாண்டிலே உலகத்திலே நடந்திருக்கக்கூடிய மிக பெரும் இனப்படுகொலையாக எங்களுடைய முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை இருக்கிறது. அந்த நேரத்திலே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, குண்டுகள் விழுந்து கொண்டிருக்குது, எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு கை கொடுத்தது தான் இந்த கஞ்சி, முள்ளிவாய்க்கால் கஞ்சி. அங்க முள்ளிவாய்க்கால் கஞ்சியில பார்த்தீங்கன்னா கஞ்சிக்குள்ள சோறு பருக்கையில பொறுக்கி தான் எடுக்கணும், வெறும் தண்ணி தான். தண்ணிக்குள்ள கையில கிடந்த நெல்லை போட்டு அடுப்பை மூட வச்சு தமிழர் புனர்வாழ்வு கழகம் உட்பட அங்கே இருந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள், தமிழீழ விடுதலை புலிகள் எல்லோரும் இணைந்து அந்த கஞ்சியை தயாரித்து அங்கிருந்த மக்களுக்கு பகிர்ந்து கொண்டார்கள். இப்படி கஞ்சிக்காக இப்பொழுது இங்கே குழந்தைகள் இங்கே வரிசையாக நிற்பது போலே முள்ளிவாய்க்காலிலே பச்சிளம் குழந்தைகள் வரிசையாக நிற்கும் பொழுதே அந்த இடத்திலே குண்டு வீசப்பட்டு செல் விழுந்து பல உயிர்கள் இறந்த வரலாறு தான் எங்களுடைய மண்ணிலே நடந்திருக்கிறது. இந்த வரலாறு, இந்த இன அழிப்பு, இந்த இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டமாக இருக்கிறது. இதற்கான நீதி சர்வதேச நீதியாக வேண்டும். ஸ்ரீலங்கா அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஸ்ரீலங்கா சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதியை தரப்போவது இல்லை. ஆகவே இதற்கு நாங்கள் சர்வதேச விசாரணையை வேண்டி நிற்கின்றோம். சர்வதேச விசாரணை நடாத்தப்பட்டு இதற்கான நீதி கிடைக்க வேண்டும். இதற்கான பரிகார அல்லது ஈடுசை நீதியாகத்தான் நாங்கள் கேட்கின்றோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே சர்வதேசத்தாலே ஒரு பொதுசன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாக ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற எங்களுடைய வேண்டுகோளையும், சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் தெரிவித்து, உடனடியாக எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலிருந்து இராணுவத்தினர் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்காகத்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகள், நாளைய சந்ததியினர் இந்த வரலாறை தெரிந்திருக்க வேண்டும். எங்களுடைய இனம் தமிழினம் உலகத்திலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த மொழிகளிலே தமிழ் மொழி செம்மொழியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மொழியைச் சேர்ந்த இனத்தைச் சேர்ந்த நாங்கள் தமிழர்களாக எந்தவித சமய பேதங்களும் இல்லாமல், சாதி பேதங்கள் இல்லாமல், பிரதேச பேதங்கள் இல்லாமல், கட்சி பேதங்கள் இல்லாமல் அனைவரும் ஒன்று திரண்டு ஈழத்தமிழராக ஒருமித்து நின்றால்தான் எங்களுக்கான நீதி கிடைக்கும். எந்த சர்வதேச நாடுகளும் எங்களுக்கு நீதியை தரப்போவது கிடையாது. அதுதான் யதார்த்தம். ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டால்தான் எங்களுடைய விடுதலையை அடைய முடியும். அதற்கு எங்களுடைய இளைய சந்ததியினருக்கு இந்த வரலாறு சரியாக கடத்தப்பட வேண்டும். அந்த விதத்திலே இன்று குருநகரிலே எங்களுடைய கர்த்தர் கோவிலடியிலே சென்ட்ரோக்ஸ் சனசமூக நிலையத்துக்கு அருகிலே இந்த இடத்திலே இங்கே இருக்கக்கூடிய வலி சுமந்த மக்கள், இங்கே இருக்கிற மக்கள் எல்லோருமே இந்த வலியை சுமந்து கொண்டிருப்பவர்கள் எங்களுடைய உறவுகள். அவர்களுடைய ஏற்பாட்டிலே இன்று இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற நிகழ்வும் இங்கே தேவாலயத்திலே பிரார்த்தனை நிகழ்வும் இடைபெறப்பெற்றது. அந்த விதத்திலே என்னோடு இணைந்து இங்கே அருட்தந்தை கமல்ராஜ் அடிகளார் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி குறிப்பாக இன்றும் நாளைய தினம் மே 18 அந்த நிறைவு நிகழ்வாக எல்லோரும் அஞ்சலி செலுத்துகின்ற முள்ளிவாய்க்கால் பொதுமுற்றத்துக்கு எங்களுடைய உறவுகள் அனைவரையும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் தன்னுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றது. நன்றி.
வச்சுட்டு.
வாங்கிட்டியா? ஆ.
ஐயாக்கும் குடும்பமா?
குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் அந்த கடைசி அதுக்குள்ள தோலாயிட்டு.
இந்த வலி சுமந்த மாதத்திலே மே 18 முன்னிட்டு இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இந்த சென்ரோக்ஸ் சனசமூக நிலையத்தின் அருகிலே கர்த்தர் கோயிலிலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே இருக்கின்ற பெரும்பான்மையான மக்கள் அந்த முள்ளிவாய்க்கால் துயரத்திலே பங்கெடுத்து அந்த வடுவை இன்னும் சுமந்து ஆறாத வடுக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள். அவர்கள் வலி சுமந்த மக்களாக இன்றைய இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்விலே பங்கெடுத்து இன்றைய இந்த நிகழ்வை இறந்த ஆத்துமாக்களை வழிபட்டு அவர்களுக்கு உரிய மோட்சம் கிடைக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்கின்ற செய்தியை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு இங்கே நடைபெற்று வருகின்றது. எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த கஞ்சி ஏன் வழங்கப்படுகின்றது என்று தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்ட வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மறைக்கப்படுகின்ற வரலாறுகளை புதிதாக அவர்களுடைய செவிகளிலே கடத்தி இந்த எங்களுக்கு ஏற்பட்ட அவலங்களை, துன்பங்களை, வேதனைகளை தொடர்ந்தும் ஒவ்வொரு வருடமும் கடைபிடித்து எங்களுக்கு உரிய இடத்திலே உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி.